சுபானக்கா மக்களே, என்ன மக்களே, நாமினேஷன் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாறிப்பட்ட சம்பவமா இருக்கே. என்ன கதை, என்ன பண்ணி வச்சிருக்கானுவ? வன்ம குத்த போட்டு ஒரு 6-7 பேரை மட்டும் நாமினேஷன் கொண்டு வர சொன்னா 12 பேரை நாமினேஷன் கொண்டு வந்திருக்கானு ப்ரோ. 12 பேரை இப்ப நாமினேஷன் கொண்டு வந்து என்ன பண்ண போறேன்னு கேக்குறேன். ஏங்க இப்படி 12 பேரை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நாங்க யாருக்கு ஓட்டுகளை போடுறது, யார் அந்த வீட்டோட்டு வெளியே எடுக்கிறது, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, ரொம்ப சங்கடமான விஷயம். இதுக்கு தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், வன்ம குத்த போடுங்கடா, வன்ம குத்த போடுங்கடா, ஒரு 6-7 பேர் மட்டும் நாமினேஷன் வாங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். டம்மு டிம்முன்னு குத்தி நாங்க எதிர்பார்த்தால வெளியே தூக்க முடியும்னு சொல்லி பார்த்தா இப்படி பண்ணி வச்சிருக்கான ப்ரோ. ஆக்சுவலா இங்க வந்து நம்ம ஆட்கள் தப்பு பண்ணல, நம்ம ஆட்கள் வன்ம குத்து தான் போட்டாங்க, ஓகேவா? நம்ம ஆட்களை பொறுத்த வரைக்கும் வன்ம குத்து தான் போச்சு. ஆனா இங்க பிக் பாஸ் டீம் ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. ஏன்னா அந்த வன்ம குத்து ஃபுல்லா எங்க விழுந்துச்சு தெரியுமா? ஒரு 5 பேருக்கு தான் தொடர்ந்து விழுந்துட்டே இருந்துச்சு. திவ்யா, Sandra, பிரஜன், விஜே பாரு, கனி, விக்ரம், இப்படி ஒரு 5-6 பேருக்கு மட்டும் தான் வன்ம குத்து விழுந்துட்டே இருந்தது, ஓகேவா? அதனால பிக் பாஸ் டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த 5-6 பேரை மட்டும் நம்ம நாமினேஷன் கொண்டு போனா கண்டிப்பா மக்கள் முடிச்சு விட்டுருவாங்க, அதனால கண்டென்ட் இருக்காது. அதனால நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிச்சு ஒரு ஓட்டுகள் வந்தா கூட உள்ள தூக்கிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டுகள் வந்த ஆட்களை கூட தூக்கியிருக்காங்க ப்ரோ. ஒரு ஓட்டு வந்தாலும் உள்ள வந்திருக்காங்கல்ல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து பிரஜன், Sandra, திவ்யா இவங்களுக்கு தான் குத்துனாங்க. நிறைய பேருக்கு ஒரு ஓட்டுகள் தான் இருந்துச்சு. ஒரு ஓட்டுகள் இருந்த ஆட்கள்லாம் தூக்கி உள்ள போட்டாச்சு. போட்டு 12 பேரை நாமினேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஏங்க வீட்டுக்குள்ள இருக்கிறதே 15 பேர், 15 பேர்ல இன்னும் இந்த கேப்டன்சி டாஸ்க் வைக்கல. அந்த 15 பேர்லயே 12 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. 12 பேர் நாமினேஷன் வந்தது போக மீதி 3 பேர் தப்பிச்சிருக்காங்க. அந்த 3ல பார்த்தா ஒன்னு இருக்கிறதுலே டம்மி, ஒன்னத்தையும் பண்ணாம வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கு. அந்த பீஸ் வரை இன்னும் 2 வாரங்கள் வீட்டுக்குள்ள வைக்க போறீங்க. என்னத்த பண்ண போறீங்க எனக்கு தெரியல. இதுல வினோத் அவர்கள் வேற காப்பாற்றப்பட்டுட்டே இருக்காரு. இது அவருக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பா வரும். அந்த விஷயம் புரியாம வினோத்துக்கான ஃபேன்ஸ் எல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள், யார் அந்த 12 பேர், யார் அந்த 3 பேர், கேப்டன் யாரு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போச்சு. ஏன்னா நம்ம ஆட்கள் எல்லாருமே ஒரு மாதிரி வன்ம குத்தை தான் போட்டுட்டு இருந்தாங்க. பிரஜன், Sandra, பிரஜன், Sandra, Divya, Divya, பாரு, பாரு, திவ்யா, பாரு, விக்ரம், விக்ரம், கனின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மாத்தி மாத்தி தான் வன்ம குத்து விழுந்துட்டு இருந்தோம், ஓகேவா? ஒரு சில பேர் மட்டும்தான் மாத்தி மாத்தி அங்க ஒரு ஓட்டு, இங்க ஒரு ஓட்டு, அங்க ஒரு ஓட்டு, இங்க ஒரு ஓட்டுன்னு போட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, பிரஜன் கண்டிப்பா மாட்டி பாப்பல, அப்புறம் வீக்கெண்ட்ல நம்மளால காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டுகள் வந்த ஆட்களை கூட இவர் நாமினேஷன்ல தூக்கிட்டு வந்துட்டாரு ப்ரோ. நாமினேஷன்ல தூக்கிட்டு வந்து மொத்தம் 12 பேரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த 12 பேர் யாருன்னா Sandra, பிரஜன், திவ்யா, காமு மாமா, கனி, எஃப்ஜே, விக்ரம், அமித், ரம்யா, வியானா, அரோரா, பாரு, 12 பேரை நாமினேஷன் கொண்டு வந்திருக்காங்க. 12 பேர் இப்ப நாமினேஷன்ல வச்சு நாங்க என்ன சமைக்கவே போறோம்னு கேக்குறேன். தெரியல, சமைக்கவே போறோம். ஏங்க இப்படி போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்க? பிக் பாஸ் டீமுக்கு தெரிஞ்சு போச்சு ப்ரோ. 5-6 பேரெல்லாம் நாமினேஷன்ல கொண்டு விட்டோம்னா கண்டிப்பா மக்கள் வன்ம குத்த போட்டு ஒரு மாதிரி அடி அடிச்சு இந்த பிரச்சனை தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் ரொம்ப தெளிவா 12 பேரை நாமினேஷன் கொண்டு வந்துட்டாங்க. இதுல ஒரு 3 பேர் தப்பிச்சிருக்காங்க பாருங்க. சபரி, Subiksha, Vinod எனக்கு தெரிஞ்சு கஷ்டம். இவர் இப்படியே போயிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கான ஓட் பேங்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கே தெரியாது. ஓட் பேங்க் இருக்கா இல்லையான்னு சொல்லியே தெரியாம போயிடும். அந்த வகையில கண்டிப்பா கடைசி நாட்களுக்கு அவருக்கு மிகப்பெரிய பாதிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் எதுக்கு விட்டாங்கன்னே தெரியல. ஒரு ஓட்டுகளாச்சும் போட்டிருக்க மாட்டீங்களா? ஒரு ஓட்டுக்கள் சுபிக்ஷாக்கு ஒரு ஓட்டுகள் வந்துச்சா இல்லையா? கைஸ் எனக்கு ஒரு விஷயம் கரெக்டா புரியல. ஒரு ஓட்டுகள் வந்த ஆட்கள் எல்லாமே நாமினேஷன் வந்திருக்காங்களா, இல்ல சுபிக்ஷா ஒரு ஓட்டுகளுமே வராம தப்பிச்சிருக்காங்களா? ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு ஓட்டுகள் வந்த எல்லாருமே நாமினேஷன் வந்திருக்காங்க. சுபிக்ஷாக்கு ஒரு ஓட்டுகளும் போடலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் அப்படிதான் பார்த்தேன். பட் இப்போ எனக்கு லைட்டா குழப்புது. அந்த வகையில சுபிக்ஷா விட்டுட்டாங்க, வினோத்தை விட்டுட்டாங்க, சபரியை விட்டாச்சு. இந்த 3 பேர் நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க ப்ரோ. இந்த 3 பேர் நாமினேஷன்ல தப்பிச்சிட்டாங்க. இதுல வினோத் பிரச்சனை இல்லை, மக்கள் சப்போர்ட்ல தான் போயிட்டு இருக்காரு. கடைசி நாட்கள்ல வந்தா கூட ஓரளவு ஓட் பேங்க் வாங்கிடுவாப்ல. சபரியை பொறுத்த வரைக்கும் அவர் அவ்வளவுதான், அவர் டம்மி, அவர் முடிஞ்சு போச்சு. சபரி அப்படிங்கிற போட்டியாளர் இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்காருன்னு யாருக்குமே தெரியல. சும்மா எல்லாருக்கான குட் புக்ஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மயில் ரெக்க மாதிரி எல்லாருக்கான புக்ல உட்காந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது வேஸ்ட். அந்த மயில் ரெக்க குட்டியும் போடாது, ஜட்டியும் போடாது, சும்மா தான் உட்காந்துருக்கும். அந்த வகையில சபரியும் கடைசி வரைக்கும் சும்மா தான் இருக்க போறாரு. கடைசி நாட்கள்ல புக்கை திறந்து கீழே கொட்டுற மாதிரி இவரை கொட்டிட போறாங்க. ஒரு 10வது வாரம் 12வது வாரத்துல வீட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சபரிலாம் வேஸ்ட். சுபிக்ஷாவை காப்பாத்திட்டாங்க. அதுதான் கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. ஏன்னா இந்த வாரம் கண்டிப்பா சுபிக்ஷா ரம்யாவை தான் தூக்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் சுபிக்ஷாவை காப்பாத்திட்டாங்க. அப்ப சுபிக்ஷா இன்னும் 2 வாரங்கள் இந்த வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அப்படி பார்க்க போனா இந்த 12 பேர்ல யாரு கேப்டன் ஆக போறான்னு தெரியல. அதுதான் இங்க பெரிய ட்விஸ்ட். யாரு கேப்டன் ஆக போறான்னு தெரியல. ஏன்னா கேப்டன்சி டாஸ்க்ல கலந்துக்கிறதுல சுபிக்ஷா மட்டும்தான் நாமினேஷன்ல வராம இருக்காங்க. மீதி 4 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. 4 பேர் நாமினேஷன்ல இருக்கும்போது யார் கேப்டன் ஆனாலும் அவங்களுக்கு நாமினேஷன் ஃபீ பாஸ் கிடைச்சிரும். அந்த கேப்டன்சி டாஸ்க் இன்னும் வைக்கல. ஏன் பிக் பாஸ் டீம் இதை கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இந்த வாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா எல்லா வாரமுமே கேப்டன்சி டாஸ்க் வச்சுட்டு கேப்டனை தேர்ந்தெடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே போவாங்க. பட் புதுசா என்ன பண்ணிருக்காங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸை வச்சுட்டு நீ நாமினேஷன்ல வரியோ இல்லையோ அங்கேயே இரு, ஆனா அதுக்கப்புறம் தான் நான் கேப்டன்சி டாஸ்க் வைப்பேன். அதுக்கப்புறம் ஜெயிச்சு நீ நாமினேஷன்ல இருந்தேன்னா அந்த நாமினேஷன் ஃபீ பாஸ் வாங்கிக்கோ, அப்படி நாமினேஷன் இல்லைன்னா அதனால ஒளிஞ்சு போ அப்படின்னு மாதிரி புதுசா ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருக்காங்க ப்ரோ. புதுசா ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருக்காங்க. இதுல யாரு ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு விக்ரம் அவர்கள் தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விக்ரம் இல்லைன்னா காமு மாமா 2 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வின் பண்ண போறாங்க. 2 பேர்ல யார் வின் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு வீடு வந்து கொஞ்சம் நல்லாவும் போகும், கொஞ்சம் மோசமாகவும் போகும். ஏன்னா காமு மாமா பொறுத்தவரைக்கும் வீட்டுக்குள்ள நல்ல பேர் எடுத்து வச்சிருக்காரு. ஒரு சில பேர் காமு மாமாவை ஆப்போசிட் பண்ண தான் செய்றாங்க. அந்த வகையில் காமு மாமா என்னப்பா அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கு வியானா, ஐயோ வியானா எஃப்ஜே கூட என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கு, கண்ணும் கண்ணும் நோக்கியான இது ஒன்று பண்ணிட்டு இருக்கு. அந்த வகையில் காமு மாமா தலையானார்னா கொஞ்சம் சங்கடம் தான், பட் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடுவாரு. விக்ரம் தலையானா அவ்வளவுதான், மொத்தம் காலி, குழி தோண்டி புதைச்சிருவாங்க. ஏன்னா விக்ரம் மேல கடுமையான வன்மத்துல சுத்திட்டு இருக்காங்க. முக்கியமா அந்த டாக்ஸிக் கேங் இருக்கா, எப்ப எப்ப எப்பா என்ன நடந்தாலும் விக்ரம் தான்.
விக்ரம் விக்ரம் விக்ரம்னு விக்ரம் வேற மந்திரம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க ப்ரா, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. காலையில இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், அந்த குடும்பம் விட்ட மாதிரி இல்லை, ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில் விக்ரம் மட்டும் கேப்டன் ஆயிட்டாருன்னா கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டப்படுவார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கேப்டன்சி டாஸ்க்கை வீட்டுக்குள்ள வைக்கல. எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபேமிலிலாம் வந்து விஷ் பண்ணிட்டு பேசிட்டு போனதுக்கு அப்புறம் தான் அந்த கேப்டன்சி டாஸ்க்கை வைப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அந்த ஃபேமிலி ரவுண்டுக்கு மிகப்பெரிய கேப் கொடுக்கணும். ஏன்னா எல்லாருக்கான ஃபேமிலி வந்து பேசிட்டு போகிறத குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாச்சும் உட்காந்து காமிப்பாங்க. 5 நிமிஷம் இவங்க உட்காந்து அழுறது இந்த மாதிரி சீன்ஸ் வச்சும் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது குறைஞ்சது ஒரு 2-3 மணி நேரம் அந்த இதில் ஓட்டிடுவாங்க, ஒரு 2 மணி நேரமாச்சும் ஓட்டிடுவாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு கேப்டன்சி டாஸ்க் வந்து சாயங்காலம் தான் நடக்கும். சாயங்காலம் வைப்பாங்க. அது ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்தால் நல்லா இருக்கும், இல்லை ஒரு மென்டல் டாஸ்க்காக இருந்தால் நல்லா இருக்கும், இல்லை ஆமாம் அந்த மாதிரி டாஸ்க்காக இருந்தால் அது நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே செலக்ட் பண்ணுற மாதிரி வச்சுன்னா குப்பை மாதிரி போயிடும். லாஸ்ட் வீக் வச்சிங்களே கட்டையை பிடுங்கு கேப்டனை கண்டுபிடின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வச்சிங்களே, அந்த மாதிரிலாம் ஒரு டாஸ்க் வச்சிங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே வன்ம கூத்து விழுந்து ஒரு மாதிரி பிரச்சனைக்கு நேராக அந்த இதை இழுத்துட்டு போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் அந்த மாதிரி டாஸ்க் வச்சா நல்லா இருக்காது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. 12 பேர் நாமினேஷனில் இருக்காங்க. அந்த 12 பேர்லேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. 11 பேர் தான் நாமினேஷனில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு விக்ரமா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ திரும்பியே சொல்கிறேன், Sandra, Prajan, Divya, Kamu மாமா, கனி, எஃப்ஜே, விக்ரம், அமித், ரம்யா, வியானா, அரோரா, பாரு. இதில் அமித்தை எதுக்கு தூக்கிப்பட்டு குத்துனாங்கன்னே தெரியல. அமித் உள்ள வந்திருக்காரு. அப்புறம் காமு மாமா பொறுத்த வரைக்கும் கடந்த 2 வாரங்களா நாமினேஷன்ல வராமல் இருந்தார், அவரை தூக்கி போட்டு குத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேனுக்குன்னே ஒரு சில பேரை தூக்கி போட்டு உள்ள குத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த வகையில் இந்த வாரம் எப்படி இருக்க போன்னு தெரியல. அண்ட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கவனிக்கும் போது இந்த 12 பேரில் கண்டிப்பாக ரம்யா, கனி, வியானா இவங்க எல்லாம் தான் கீழே இருப்பாங்க. இவங்க எல்லாம் தான் கண்டிப்பாக ஓட்டுகள் இல்லாமல் இருப்பாங்க. பட் சேனல் யாரை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது ப்ரோ. சேனலை பொறுத்த வரைக்கும் அவங்க தேவையான ஆட்களை உள்ள வைப்பாங்க, தேவையில்லாத ஆட்களை வெளியே தூக்கி போடுவாங்க. அந்த வகையில் என்ன வேணால் நடக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் என்னன்னு இன்னும் தெரியல. வீக்லி டாஸ்க்கை பொறுத்து தான் இந்த வாரம் எப்படி இருக்க போது, என்ன மாதிரி இருக்க போது அப்படிங்கிற விஷயம் நமக்கே தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த 12 பேர்லேருந்து யாரை வெளியே தூக்க போறீங்க? இந்த 12 பேர்லேருந்து யாரை வெளியே தூக்குனா கரெக்டாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் சுபிக்ஷா வச்சிருந்தேனே, சுபிக்ஷாவை இந்த லிஸ்ட்டில் வச்சிருந்தேனே, தூக்கிட்டாங்களே, ஒன்றுமே பண்ணாமல் அந்த பொண்ணு துப்பினே சுத்துதே, எதுக்குன்னே தெரியலையே, தூக்குங்க தூக்குங்கன்னா கேட்க மாட்டேங்கிங்களே, இப்போ நாமினேஷனே போடல, நீ அந்த பொண்ணை எப்போ தூக்க? அப்போ அவ்வளோதான் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு கொண்டு வந்துருவாங்க, ஃபேமிலி வீக் வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒன்று நாமினேஷன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, எவிக்ஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அமித்து, அப்புறம் என்ன வியானா, இந்த மாதிரி யாராவது தூக்குவாங்க. ரம்யா தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஏன்னா ரம்யாவை கண்டிப்பாக ஃபேமிலி வீக்குக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பார்க்கலாம்.